இன்றைக்கு உயர்திணையில் எண்ணு பெயர்களை எப்படி சொல்றது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். உயர்திணை அப்படின்றது மக்களை மட்டும்தான் உயர்திணைன்னு சொல்லுவாங்க. உயர்வு அல்லாத பிற அனைத்துமே அக்ரிணை தான். இந்த அக்ரிணையை வந்து நம்ம எண்கள்ல எண்ணு பெயர்களை சொல்லும் பொழுது ஒரு மாடு, இரண்டு மாடுகள், மூன்று மாடுகள், நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து அப்படின்னு சொல்லிட்டு எண்கள்ல நாம சொல்வது வழக்கம். அதே மாதிரி உயர்திணையிலே சொல்லலாமா அப்படின்னா அப்படி சொல்ல தேவையில்லை. இதற்கு மாற்று சொல் நம்முடைய தமிழ் மொழியில இருக்கு. இப்போ ஒருத்தர் தான் இருக்கிறாங்க அப்படிங்கறத எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஒருவர் அப்படிங்கிற சொல்லால நாம குறிக்கலாம். ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா இருவர் அப்படின்னு சொல்லலாம். மூன்று பேர் இருக்கிறாங்க அப்படின்னா மூவர், நான்கு பேர்னா நால்வர், ஐந்து பேர் இருக்கிறாங்கன்னா ஐவர், ஆறு பேர் இருக்கிறாங்கன்னா அறுவர், ஏழு பேர் இருக்கிறாங்கன்னா எழுவர், எட்டு பேர்னா எண்மர். இந்த எண் பாருங்க மூன்று சொல்லி, அதாவது டன்னகர நா வந்திருக்கு எண்மர். இப்போ ஒன்பதுக்கு என்ன சொல்லுவாங்க, பத்துக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்றத நாம இலக்கண முறையோட நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். இப்போ பத்து அப்படிங்கிற பத்து பேர் இருக்கிறத என்ன சொல்லலாம் அப்படின்னா பதின்மர் அப்படின்னு சொல்லலாம். பதின்மர் அதாவது பத்து என்ற சொல்லில் இருந்தா இந்த பதிங்கிறது திரிஞ்சு வந்திருக்கு, பதின்மர்னு சொல்லலாம். இப்போ ஒன்பதுக்கு ஒன்பதின்மர் அப்படின்னு வருது. இது ஏன் அப்படின்ற காரணம் சொல்றேன். ஒன் பதின்மர் என்னன்னா, அதாவது ஒன்பதை நம்ம வந்து ரெண்டா பிரிக்கலாம். இப்ப இதெல்லாம் பாருங்க, ஒன்று இரண்டு மூன்று இந்த எண்ணு பெயர்கள்ல எட்டு வரைக்குமே நம்ம பிரிக்க முடியாது, அப்படியே தான் வச்சுப்போம். ஆனா ஒன்பதை மட்டும் பாருங்க எப்படி பிரிக்கலாம்னா ஒன் கூட்டல் பது அப்படின்னு பிரிக்கலாம். ஒன் கூட்டல் பது. இந்த ஒன் அப்படிங்கிறது ஒன்று என்ற சொல்லுடைய திரிபு தான் ஒன். அதே மாதிரி பத்து என்ற சொல்லுடைய திரிபு தான் என்னது, பதுங்கிறது. இந்த ஒன்றுக்கும் பத்துக்கும் தொடர்பே இல்லை. ஆனா எப்படி ஒன்பதுன்னு பேர் வச்சிருப்பாங்க அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? இப்ப பாருங்க, பத்துல ஒண்ணு போச்சுன்னா என்ன வரும், ஒன்பது வரும். சரி, இந்த கழித்தல் முறையே இங்க கொண்டுட்டு வராங்க அப்படின்னா நன்னூலை இயற்றிய பவனந்தி முனிவர் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற எண்ணை குறிப்பதற்காக என்ன பண்றாரு அப்படின்னா முன்னூற்றி எழுபதுல ஒண்ணு போச்சுன்னா முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிறத சொல்ல பயன்படுத்துறாரு. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்றொழி முன்னூற்றி எழுபான் அப்படின்னு ஒரு நூற்பால வருது. ஒன்றொழி முன்னூற்று எழுபான் என்ன என்ன அர்த்தம்னா முன்னூற்றி எழுபதுல ஒன்று ஒழித்து விட்டால் என்ன கிடைக்கும், முன்னூற்று அறுபத்தி ஒன்பது கிடைக்கும் அப்படின்னு நூற்பால சொல்றதுனால இப்ப இங்க பாருங்க, பத்துல ஒண்ணு போச்சு அப்படின்னாக்கா ஒன்பது. அப்ப என்னது, இந்த பதின்மர் அப்படிங்கிற சொல்லிலேருந்து தான் இந்த ஒன்பதை உருவாக்குறாங்க. ஆக இதையும் சேர்த்தா என்ன கிடைக்குது, ஒன் பதின்மர் அப்படிங்கிறது இதற்கான சொல். இன்றைய பதிவுல நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா உயர்திணையில் என்ன பெயர்களை எவ்வாறு அழைக்கலாம், ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், அறுவர், எழுவர், எண்மர், ஒன்பதின்மர், பதின்மர் என்று அழைக்கலாம் என்று இந்த பதிவில் நாம தெரிந்து கொண்டோம். இது சார்ந்த ஐயங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கருத்துரைப்பட்டியலை கேளுங்க. கண்டிப்பாக விடை சொல்வதற்கு நான் அநேகமாக இருக்கிறேன். வேறொரு பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.